Welcome back to our channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி வந்து ecommerce business பண்ணுறவங்க selling price and return of investment வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். அண்ட் நான் செஞ்ச ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் அண்ட் நான் அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டேன், அதுக்கான ஒரு டிப்ஸுமே வந்து நான் கடைசியாக சொல்ல போகிறேன். ஸோ வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட investment வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஹோல்சேலர்கிட்டயோ இல்லை மேனுஃபேக்சர்கிட்டயோ ஒரு ப்ராடக்ட்டை ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதுமே வந்து ecommerce அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு Shipping charge இருக்கும். Shipping charge வந்து வேரி ஆகும் based on the platform. Amazon, Flipkart, Shopsy இல்லை அப்படின்னா Meesho, இதை பொறுத்து வந்து வேரி ஆகும். அண்ட் அதோட டிஸ்டன்ஸை பொறுத்து வேரி ஆகும். யூஸ்வலாகவே Shipping charge வந்து நாற்பது ரூபாலேருந்து நூற்றி இருபது ரூபாக்குள்ளே வரும். நாற்பது ரூபா அப்படின்னா உங்கள் இன்டர்னல் ரீஜனுக்குள்ளெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா, வித்தின் தமிழ்நாடுக்குள்ளே இருக்கீங்கன்னா நாற்பது ரூபாலேருந்து அறுபது ரூபா இருக்கும். இதே நீங்கள் வெளியெல்லாம் செல் பண்ணுற மாதிரி, வெளி ஸ்டேட்ஸ்க்குலாம் நீங்கள் செல் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா தொண்ணூறுவாலேருந்து நூற்றி இருபது ரூபா வரும். இதுதான் வந்து பேசிக்காகவே shipping charge across the all platforms. But இதில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும், பத்து ரூபா இருபது ரூபா அதிகமாகவும் இருக்கும், கம்மியாகவும் இருக்கும். பட் நான் சொல்கிற ரேட் தான் வந்து ஷிப்பிங் சார்ஜாகவே இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து platform fee. Platform fee அப்படின்னா நான் இதில் வந்து ten percentage of selling price போட்டிருக்கேன். ஜென்ரலாகவே platform fee எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஓவராலாக டேக்ஸு, ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்மில் யூஸ் பண்ணுற ஃபீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அதுக்குள்ளே கவர் ஆகிடும். ஜென்ரலாக அது வந்து ten percentage of selling price தான் வந்து எல்லா பிளாட்ஃபார்ம்ஸுமே ஆக்சுவலாக எடுத்துக்கிறாங்க. நான் செக் பண்ணி பார்த்ததுலையும் இதுதான். ஸோ அப்போ நீங்கள் வந்து டோட்டல் காஸ்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னா, ஐம்பது ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ப்ராடக்ட்டு, Shipping charge ஒரு நாற்பது ரூபா, platform fee ஒரு இருபத்தஞ்சு ரூபா, மொத்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபா வந்து உங்களுக்கு கையடக்க விலை விளந்து வந்துருச்சு அந்த ப்ராடக்ட்டுக்கு. இப்போ நீங்கள் அந்த ப்ராடக்ட் வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்து உங்களோட இ காமர்ஸில் செல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும்? நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வந்து ப்ராஃபிட் வரும். ஒரு பொருள் விற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா வந்து ப்ராஃபிட் வரும். ஸோ உங்களோட ரிட்டர்ன் ஆஃப் investment எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு சதவீதம். இந்த மாதிரி ரிட்டர்ன் ஆஃப் investment இருக்குது அப்படின்னா உண்மையாகவே அது வந்து நல்ல பர்சன்டேஜ். எப்போதுமே உங்களோட ரிட்டர்ன் ஆஃப் investment வந்து நூறுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட செல்லிங் ப்ரைஸ் வந்து கரெக்டாக வச்சிருக்கீங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னா ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து தான் உங்களோட பிஸ்னஸ் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுமா போகாதா அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ வந்து இங்கே இந்த investment calculation படி பார்க்கும்போது நமக்கு ரிட்டர்ன் ஆஃப் investment வந்து நூற்றி பதினேழு ரூபாய் வரையும் வந்திருக்கு. ரைட்டா? இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம investment வந்து எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா. அந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் உங்களோட அது ஒரு டாயோ இல்லை சாரியோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். உங்களோட ஹோல்சேலர்கிட்ட முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க ஒரு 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 ப்ராடக்ட். ஸோ அதோட Shipping charge வந்து அறுபது ரூபா அடக்க விலைன்ற மாதிரி நான் வைக்கிறேன். அண்ட் வந்து platform fee கண்டிப்பாக ten percentage of selling price நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ உங்களுக்கு டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றம்பது ஒரு அறுபது ஒரு தொண்ணூறு ஐநூறுரூபா வந்து அடக்க விலையாயிடுச்சு. அந்த பொருளோட விலை வந்து ஐநூறுரூபா வந்து நீங்கள் வைக்கிறீங்க. ஓகேவா? இப்போது நீங்கள் அந்த பிளாட்ஃபார்மில் வந்து விற்கும் போது, ecommerce platform ஆன்லைனில் விற்கும் போது அதை வந்து அட்லீஸ்ட் நீங்கள் வந்து தொள்ளாயிரம் ரூபாய் வரையும் வந்து எம்ஆர்பி வச்சு விற்க முடியும். மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரம் ரூபாய். அப்போ உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படின்னா தொள்ளாயிரம் ரூபாயில ஐநூறுரூவா போச்சு அப்படின்னா நானூறுரூபா வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் அது திரும்ப கிடைக்கிறது வந்து நானூறுரூவா. பட் உங்களோட ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது சதவீதம். எப்போதுமே நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட ரிட்டர்ன் ஆஃப் investment ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் தான் உங்களால் நல்ல ப்ராஃபிட்ஸ் வந்து பார்க்க முடியும். அண்ட் இன்னொரு மிகப்பெரிய மிஸ்டேக் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதிகமான investment பண்ணாதான் அதிகமான லாபம் எடுக்க முடியும் அப்படின்னு நினச்சி நான் வந்து என்னோட இனிஷியலாக ecommerce ஸ்டார்ட் பண்ணும்போது அதிகமான ரேட் உள்ள ப்ராடக்ட்ஸை வாங்கி என்னோட ரிட்டர்ன் ஆஃப் investment வந்து ரொம்பவே கம்மி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன மிஸ்டேக் பண்ணன்றதை ரியலைஸ் பண்ணேன்னா, கம்மியான investment பண்ணி கம்மியான ரேட்டில் வந்து ப்ராடக்ட்ஸ் விற்று நிறைய லா நிறைய ஆர்டர்ஸை நம்ம எடுத்து அதுலேருந்து வர லாபம் தான் வந்து ரிட்டர்ன் ஆஃப் investment வந்து கரெக்டாக இருக்கும். யூஸ்வலாக வந்து நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, அதிகமாக காசு போட்டால் தான் நம்மளால் அதிகமாக ப்ராஃபிட் பார்க்க முடியும், கம்மியான பொருள் லாபம் உள்ள பொருளை விற்றா நம்மளால் கம்மியாக தான் வந்து லா லாபம் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட மைண்ட் செட் இருக்கும். பட் ஆக்சுவலாக அது அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் இந்த எக்ஸாம்பிளில் பார்த்த மாதிரி ஐம்பது ரூபா தான் நீங்கள் போட்டிருக்க ப்ராடக்ட் காஸ்ட்டு, பட் உங்களோட ரிட்டர்ன் ஆஃப் investment வந்து நூற்றி பதினேழு சதவீதம் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆஃப் investment கிடைச்சிருக்கு. ஸோ கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ப்ராடக்டை வாங்குங்க, அதுக்கு கரெக்டான செல்லிங் ப்ரைஸ் வைங்க, அதுக்கு ஒரு லாபம் வரும் பார்த்தீங்களா. நீங்கள் அதிகமான ஆர்டர்ஸ் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபம் வரும். ஸோ இனிஷியலாக நீங்கள் ஒரு ecommerce business பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கீங்க அண்ட் நீங்கள் வந்து இப்போ ரொம்ப பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்கிற டிப் வந்து இந்த டிப் தான். ஸோ investment கம்மியாக வச்சுக்கோங்க, ரேட்டை கம்மியாக வைங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தனி கஸ்டமர் பேஸ் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நிறைய கஸ்டமர்ஸ் உங்களோட ப்ராடக்ட்ஸை வாங்கி ரிவ்யூ கொடுப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பிராண்ட் நேம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து உங்களால் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து அதிகமான ரேட் வச்சு வந்து விற்க முடியும். பட் நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கம்மியான investment, கம்மியான ரேட் வைங்க, கம்மியான லாபமும் பாருங்கள், ஆனால் நிறைய ஆர்டர்ஸை வாங்கிக்கோங்க. நிறைய ஆர்டர்ஸ் வரும்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஐம்பது ரூபா investment பண்ணுறீங்க, நூற்றி பதி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது. நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தானா அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு பத்து ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா லாபம், சரிங்களா? ஸோ நான் பண்ண தப்பு இதுதான். ஸோ ஆக்சுவலாக இந்த மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களோட ரிட்டர்ன் ஆஃப் investment கால்குலேட் பண்ணிட்டு தான் நீங்கள் ecommerce-ல் உங்களோட ப்ராடக்ட்டை செல் பண்ணணும். அண்ட் அந்த ஆர்ஓஐயும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கணும். அதிகமான investment பண்ணாதான் உங்களால் வந்து நிறைய லாபம் எடுக்க முடியும்னு கிடையவே கிடையாது. கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் கம்மியான செல்லிங் ப்ரைஸ் வச்சு நிறைய ஆர்டர்ஸ் எடுத்தாலும் உங்களால் வந்து நிறைய ecommerce-ல் வந்து லாபம் பார்க்க முடியும் மக்களே. ஸோ thanks for வாட்சிங். உங்களுக்கு வேறு ஏதாவது கொஷின்ஸோ கமெண்ட்ஸோ எது இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. என்னோட டைமில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு ரிப்ளையும் பண்ணுறேன். Thank you மக்களே.